மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை கூட வாசிக்கலாமே. மத்தேயு 1, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
அவள் ஒரு குமாரனை அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. பெயரிடுவாயாக.
அல்லேலூயா. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. கர்த்தர் வரீங்களா? ஏமா? கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஆமா, நின்றுட்டு இருக்க வந்து அவங்க சத்தியத்தை கேட்டாங்கன்னா நல்லா இருக்கும்ல. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமா, வர வெளியே நிற்கிறவங்களை அப்படியே வர சொல்லி உள்ள வர சொல்லி. ஜீசஸ். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். என்ன வசனம் அரைகுறையா வந்து என்னன்னு தெரியாம இருக்கிறதுக்கு ஆரம்பத்திலேருந்து நல்லா கேட்டாங்கன்னா அது அவங்களுக்குள்ள வேற கொஞ்சம் செய்யட்டும். வசனங்களை புரிந்து கொண்டால் அது ஒரு பெரிய விடுதலை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். அதனால தான் முதல்ல சத்தியத்தை அறிய வைக்கணும். முதல்ல அவங்க புரிஞ்சாதான் வந்து விடுதலை. பிலிப்புடைய பிரசங்கம் வசனத்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரும் அதை கவனமா கேட்டாங்களாம். அந்த வசனத்தை கவனமா கவனிச்சாங்களாம். கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அவர்களுக்குள்ள இருந்த பிசாசுகள்லாம் வெளியே போச்சான். அவங்களுடைய திமிர்வாதக்காரர்கள் எல்லாம் அந்த நோய்கள்லாம் நீங்கி சுகமடைஞ்சான். இந்த வசனத்துல என்ன, அந்த உண்மை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுல அந்த அற்புதங்களை. வாமா, நீங்க ஒரு ஆள் வாங்கம்மா, ஒரு ஆள் கூப்பிடுங்க, இல்லை ஒரு ஆள் வந்து உட்காந்து கவனிங்க வாங்க. நன்மை, கர்த்தர் நன்மை செய்வார். Very good. சரி, இன்னும் வந்துட்டு இருக்காங்களா? வேற யாரும் வந்துட்டு இருக்காங்களா? சரி, யாராவது நின்று கூப்பிட்டுக்கலாமாங்க, இல்லை உட்காந்து கவனிங்க. தெரியும்ல உங்களுக்கு, இடம் தெரியும்ல? இடம் தெரியும்ல? வந்துடட்டும். சரி, நல்லது. அல்லேலூயா. சரி, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னைக்கும் இந்த இயேசு ஏன் பிறந்தார், அந்த பிறப்பினுடைய முக்கியத்துவங்களை, ஏன் பிறக்கணும், ஒரு தெய்வம் மனிதனாக ஏன் பிறக்கணுன்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். இயேசுன்ற பெயருக்கு அர்த்தம். இப்போ வந்து ஒவ்வொரு பேருக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. இப்போ வந்து தீபா அப்படின்னு வைக்கிறாங்கன்னு சொன்னா ஒளி அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து பிரகாஷ் அப்படின்னாலும் அது என்னது? வெளிச்சம், பிரகாசம் என்று அர்த்தம். இப்படி ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. எல்லா பெயருக்கும் அர்த்தம் உண்டு. அப்படி அர்த்தம் தான் இந்த இயேசுன்ற பேருக்கு அர்த்தம் என்னன்னா, பாவத்தை போக்கி நம்மளை விடுவிக்கிறவர், பாவ விமோச்சனத்தை தருகிறவர் என்று அர்த்தம். பாவ விமோச்சனம். பாவ விமோச்சனத்துக்கு இன்னைக்கு பாவத்தை போகிறதுக்காக எத்தனையோ பலி கொடுக்குறோம், எங்கெல்லாமோ போறோம் வர்றோம், அதுல எல்லாம் பாவம் போயிடாது. இந்த இயேசு என்கிற நாமத்திலே நமக்கு பாவத்தை போக்கி நம்மை பரிசுத்தமாக்குறவர். ஆகவேதான் பைபிள்ல வசனம் சொல்றோம், அவருக்கு இயேசுன்னு பேரோடு.
ஏன்னா அவர் தான் என்ன பண்ணுவாரு, ஜனங்களோட பாவங்களை நீக்கி அவங்கள மீட்டெடுப்பாரு அப்படின்றத குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. கர்த்தர் சரி, இந்த அவர் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக அப்படின்னா அந்த குமாரன் தான் இன்றைக்கு நாம் ஆராதிக்கிற நமக்காக ஜீவனை தந்த இயேசு. இப்ப இந்த இயேசு எப்படிப்பட்டவராய் இருந்தார், எப்படி வந்தார் என்பதை குறித்து நம்ம கொஞ்சம் அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா நமக்கு அது பிரயோஜனமா இருக்கும். இந்த இயேசு எப்படி இருந்தார்னு சொன்னா, பைபிள்ல வசனம் சொல்லுகிறது, நீதிமொழிகள்ல வாசிக்கும் போது ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, 30ஆம் அதிகாரத்தை கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், 8ஆம் அதிகாரத்துல 30ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தேவனுடைய செல்ல பிள்ளையாக இருந்தார் என்று சொல்லி நித்தமும் அவருடைய மனமகிழ்ச்சியாக இருந்தார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, அவர் அவருடைய நேசகுமாரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய ஒரே பேரான குமாரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சொந்த குமாரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் இயேசுவை பத்தி நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இப்படிப்பட்டவர் என்னவா மாறினாராம்? பைபிள்ல வசனம் சொல்லுது, எபிரேயர் 2ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது அங்க 14ல இருந்து வாசிக்கலாமே. எபிரேயர் 2 14ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல வாசிங்க.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்திற்கும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க, அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். அப்ப இந்த அண்ட சராசரத்தையும் படைத்த தெய்வம் இப்ப என்ன பண்றாருன்னா, அவரால் படைக்கப்பட்ட மனிதர்கள் எப்படி சதையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்கிறார்களோ அதை போலவே மாறினாராம். எப்படி? அவரும் சதையும் இரத்தத்தையும் உடைய ஒரு தெய்வம் மனுஷனை போலவே மாறினார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்ம அந்த முதல் வசனத்துல வாச்சோம், இயேசுன்னு பெயரிடுவாயாக, ஏன்னா அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். எப்படி ஜனங்களுடைய பாவத்தை நீக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, இவர் ஜனங்களுடைய பாவத்தை நீக்கிறதுக்காகவே அவரும் மனிதனாகவே மாறுகிறார். எப்படி? ஜனங்களுடைய பாவத்தை போக்குறதுக்காக. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்ப நம்ம செய்த தப்புக்காக நம்ம வீட்டுல இருக்கிற ஆட்டை பிடிச்சி ஜெயில அடைக்க முடியுமா? அடைக்க முடியுமா? இல்லை. இப்ப உதாரணத்துக்கு இப்ப சில நேரங்கள்ல சில காரியங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா, பையன் ஒரு தப்பு செய்த பையனை பிடிக்கணும்னா யாரை போய் பிடிப்பாங்க? அவங்க மாட்டை பிடிச்சிட்டோம்னா அவங்க எல்லாரும் வந்துடுவாங்க அப்படின்ட்டு மாட்டை பிடிப்பாங்களா? மாட்டை ஆட்டை பிடிக்க மாட்டாங்க. யாரை பிடிப்பாங்க? அவங்க தாய் தகப்பனை தான் பிடிப்பாங்க. ஏன்னா தாயும் தகப்பனையும் தூக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா பிள்ளை தேடி வந்துரும் அப்படின்றத செய்வாங்க. ஏன்னு சொன்னா இல்லது அவங்கள தூக்கி ஃபைன் கட்ட சொல்லுவாங்க, நீங்க தான் ஃபைன் கட்டணும் அப்படின்னு. அதே போல நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு அவரால் மட்டும்தான் முடியும்.
அதுக்காக தான் பார்த்தாரு. ஏன்னா இந்த பாவத்தை போக்குறதுக்கு யாராவது மனிதர்கள் உண்டா அப்படின்னா யாருமே கிடையாது. ஏன்னா பாவம் செய்யாத மனுஷர் இல்லையே அப்படின்னு. அப்புறம் எல்லா மனுஷனும் பாவம் செஞ்சிருக்கிறான். எபிரேயர் 3:23 வசனம் சொல்லுகிறது, ரோமர் 3:23 சொல்லுது, எல்லா மனுஷனும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்கள். அப்படின்னா பாவியே இல்லைன்னு சொல்றதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது, மனுஷன்ல ஒருத்தருமே கிடையாது. அப்பதான் என்ன பண்றாரு, அப்ப இவர்களை விடுவிக்கிறதுக்கு நானே மனிதனாக வரட்டும். அப்போ அவருக்கு பேர் என்னன்னு சொன்னா, நம்முடைய தேவனுக்கு பேர் நீதி உள்ள நியாயாதிபதி. எப்படி அவரு? அவர் நீதி உள்ளவர். இயேசுவை பார்த்து சொல்ற, நீ நீதியாய் நியாயம் தீர்க்கிறவர், நீ நீதி உள்ளவர் அப்படின்னு. அப்ப நீதி உள்ள தேவன் நீதியா செஞ்சாதான் கரெக்டா இருக்கும் இல்லையா? எந்த ஒண்ணுக்கும் அதான் சொல்றது, அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல அப்படின்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் எதையுமே நீதியா செய்வார், எதையுமே கரெக்டா செய்வார், தப்பா செய்ய மாட்டார். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்போ வந்து இப்போ எல்லாரும் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்துருக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் சாப்பாடு கொண்டு வர்றேன், சாப்பாடு பத்திரம் என்கிட்ட கொடுத்துருக்காங்க, நல்லா அருமையான மட்டன் பிரியாணி, சும்மா கம்ம கம்மன்னு சும்மா டேஸ்ட்டாக ஜம்முன்னு இருக்குது, வாசமே நம்மளை சாப்பிட வைக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட மட்டன் பிரியாணியை எல்லாருக்கும் வைக்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஒரு கரண்டி வச்சுட்டு எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு மட்டும் 3 கரண்டி வச்சேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்லுவீங்க? அப்படியே இப்போ உங்க கண்ணெல்லாம் பார்க்கும், எப்படின்னாலுமே பார்க்கும். அவங்க வீட்டுக்காரருக்கு, அவங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு எவ்வளோ வைக்கிறாங்கன்னு கொஞ்சம் இல்லை, ஒருத்தர் கண்ணாவது பார்த்துருமா பார்க்காதா? பார்க்குமா பார்க்காதா? உண்மை. அதாவது 10 பேர் இருந்தா 10ல ஒரு ஆளாவது பார்க்கும். அந்த ஒரு ஆள் அப்புறம் 9 பேர்டையும் சொல்லிடும், அத்தியா நமக்கெல்லாம் ஒரு கரண்டி வச்சாரு, அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கு மட்டும்
பார்த்து பார்த்து பீஸா வச்சிருக்காரு.
அது வேற ஓ பீஸ் வேற சேர்த்தா, ஆமா ஆமா பாத்துக்கோங்க, பீஸ் வேற சேர்த்து 3 கரண்டி வச்சாரு. சொல்லுவோமா? சொல்லுவோம். ஆனா தேவன் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவர் பட்சபாதம் உள்ள இல்லாத தேவன். அதனாலதான் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல பிசாசானவன் எப்படி வந்தான்னா, தேவன் உண்டாக்கின ஒரு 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 தேவனுடைய படைப்பு தான் இந்த தூதன். இந்த தூதன் தான் தேவனுடைய சமூகத்திலிருந்து விழத்தள்ளப்பட்டு சாத்தானாக மாறுகிறான். அவனும் அவனுடைய கூட்டம் தான் இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிற சாத்தான்கள். அந்த அவனை வந்து தப்பு செஞ்சதுனால தள்ளி விட்டுட்டார் இல்லையா? ஆனா இப்போ இந்த மனுக்குலம் வந்து மனிதன் அவரை போல படைச்சா கூட, ஆனால் அவன் ஆவிக்குரிய மண்டலத்தை சேர்ந்தவன், நம்ம வந்து பூமிக்குரியவர்கள். வசனம் சொல்லுகிறது, தேவன் பரலோகத்துக்குரியவர், ஆனால் நம்மளோ பூமிக்குரியவர். அதனாலதான் இயேசு அடிக்கடி சொல்லும்போது சொல்லுவாரு, நான் உலகத்தான் அல்லாதவன் என்று போல, நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு சொல்லுவார். அப்ப நம்ம உலகத்தாரா இருக்கணும், உலகத்திலிருந்து உண்டானவங்க. அவரு உலகத்தாரே கிடையாது. ஆனால் அந்த தேவன் இப்ப இந்த உலகத்தாரா இருக்கிற மனுஷனை உலகத்திலிருந்து மீட்டெடுக்கணும்னு சொன்னா அவர் அவர்களை போற மாற வேண்டிய கட்டாயம் ஆயிற்று. இப்ப வந்து இந்த பாவத்தை போக்குறதுக்கு மனுஷன் செஞ்ச தப்ப போக்குறதுக்கு மனுஷனை போலவே தெய்வமும் மாற வேண்டிய கட்டாயத்துல இயேசு மனிதனாக இந்த உலகத்துக்குள் அவதரித்தார். அதான் முதல் முக்கிய காரணம். அதான் சொன்னாரு, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அப்ப பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறதுக்கு எப்படி நீக்கி ரட்சிப்பார் அப்படின்னா, பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவராயிருக்க அவரும் பிள்ளைகளைப் போல உங்களை போல, அதாவது அவருடைய சாயல்ல படைச்சாரு. அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கும், பிலிப்பியர்ல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா 2ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கும், அவர் என்ன ஆனாரா, மனுஷ சாயலானா அதாவது அவர் தேவனுடைய தற்சுரூபமா இருந்ததை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தன்னைத்தானே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். 2ஆ 3லயா?
அவர் தேவனுடைய குமாரனாய் 2:6.
பிலிப்பியர் 2:6-7 வாசிங்க.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்து
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
தேவனுக்கு சமமாயிருந்து கொள்ளையாடின பொருளாக தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு.
பாருங்களேன், இப்ப என்ன ஆனார்னா, இவர் எப்படி வந்து இப்ப பாருங்க, இயேசுடைய பிறப்பு நம்ம பாக்குறோம். இவர் வந்து யாருக்கு சமமா இருந்தவரா? யார? தேவனுடைய ரூபமாய் இருந்தும். அப்படின்னா யாரு? அண்ட சராசரத்தி தேவர். அதனாலதான் அடிக்கடி சொல்ற, பிதாவும் நானும் ஒன்றா. தேவனுடைய ரூபமாய் இருந்தோம் இவர் என்ன அடிமையின் ரூபம் எடுத்தார். அடிமையின் ரூபம், மனுஷ சாயல். எதுக்கு தெரியுமா? மனுஷனை மீட்க மனுஷனா வந்தா மட்டும்தான் மீட்பு உண்டு. ஏன்னா நீதி உள்ள